அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய நிம்மதி, தனிப்பட்ட நம்முடைய வாழ்வின் நிம்மதிக்காக ஒரு அஞ்சு விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதர்களும் எல்லா நாளும் கடைபிடித்து வந்தோம் என்று சொன்னால் நாம நிம்மதியா இருப்போம். முதலாவது என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதரிடத்திலேயும் ஈமான் உள்ள ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது சில நிமிடங்களாவது நம்முடைய தனிமையிலே ஒதுக்கி ரப்பிடத்தில் கண்ணீர் விட்டு அழுது துஆ செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்மள்ட்ட வச்சுக்கிறோம். ஒதுங்கிருந்து ஏதோ ஒரு நேரம், ஒரு தஹஜ்ஜுடைய நேரமா இருந்தா இன்னும் பாக்கியம், ஒரு நேரம் யாரும் பார்க்கறது அதெல்லாம் இல்லை, ஒதுங்கிருந்து நம்மை படைத்த ரப்பு அவன் அல்லவா, நான் யார்கிட்ட கண்ணீர் விட முடியும் ரப்பே, யார்கிட்ட நான் கையேந்த முடியும், தகுதி உள்ள உன்னிடத்தில் ஏந்துகிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்தால் நம்முடைய அடிமைத்தனம் வெளிப்படும். அதனால ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து நிமிடமாவது நம்முடைய எல்லா விதமான மன கஷ்டங்களையும் இறக்கி வைத்து விடக்கூடிய பாக்கியம் நிறைந்த ஒரு துஆவை ஏதோ ஒரு நேரத்துல நம்முடைய கல்விலிருந்து கண்ணீர் வடித்து ரப்பிடத்தில் வெளிப்படுத்தி தெரிந்து விட்டோம் என்று சொன்னால் நிம்மதியான வாழ்க்கைக்கு அது அடிப்படை. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது குர்ஆனை ஒரு ஒரு பக்கமாவது ஓதணும். பள்ளிவாசலுக்கு பத்து குர்ஆன் வாங்கி வைங்கன்னா ஆட்கள் இருக்குது, ஓதுறதுக்கு தான் அழகான. அதனால ஒரு பக்கமாவது குர்ஆனை என்று நான் பார்க்கவில்லையோ ஓதவில்லையோ அன்று என்னுடைய வாழ்நாளில் மிக கெட்ட நாள் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதனால ஒரு ஒரு பக்கமாவது குர்ஆன் எடுத்து ஓதணும். சில உஸ்தாதுமார்களை எனக்கு தெரியும், உங்கள்கிட்ட பிற என்னன்னு நான் கேட்டா உடனே சொல்லிடுவாங்க. இன்னைக்கு பிறை எத்தனை டேட்டை கூட ஞாபகம் வைப்போம், பிறையாவும் தெரியாது, என்னன்னு கேட்டா சொல்லிடுவாங்க. காரணம் என்னன்னா, அன்னைக்கு அன்னைக்கு அந்த ஜுசு ஓதி இருப்பேன்னு சொன்னான். அன்னைக்கு நான் அந்த ஜுசு ஓதி இருக்கிறேன், அந்த ஜுசு தஹஜ்ஜுல நான் ஓதி தொழுது இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. உண்மையானவர்களே, அதனால கொஞ்ச நேரமாவது அல்லாஹுடைய வேதத்தை வான்மண்டலத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே கியாமத்து நாள் வரை ரப்பு தந்த பேர் அற்புதம். அல் குர்ஆனு ஹப்லுல்லாஹில் மதீன் மன் கால பிஹி ஸதக வமன் அமில பிஹி ரஷத வமன் இஅ்தஸம பிஹி ஃபகத் ஹதா இலா சிராத்தின் முஸ்தகீம். வான்மண்டலத்திற்கு பூமிக்கும் கியாமத்து நாள் வரை உள்ள பேர் அற்புதமான ஒரு கயிறு. அதனால அது ஓதக்கூடிய கொஞ்ச நேரமாவது எடுத்து பார்த்து ஓதக்கூடிய, பார்த்தாலே நமக்கு வணக்கமாக கூடிய இபாதத்தாக கூடிய அதிசயம் உள்ள ஒரு செய்தி அது. மூன்றாவதாக, நாம் ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது திக்ர் செய்யும். ஏதோ ஒரு திக்ர் நேமமாக அல்லாஹ் காலையில மாலையில திக்ர் செய்ய சொல்லி சொல்றான். திக்ருடைய பயன்பாடுகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அல்லாமா இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதற்கென்று ஒரு தனி நூல் எழுதியிருக்கிறார்கள், அற்புதமான நூல்.
திக்ரினால் ஏற்படக்கூடிய பயன்களை குறித்து அதனுடைய ஆயாத்துகள் ஹதீதுகளை கொண்டே தொகுத்து ஒரு நூல் எழுதியிருக்கிறார். திக்கரை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. அதனால கொஞ்ச நேரமாவது ஒதுங்கி இருந்து ஏதோ ஒரு திக்ர், என்ன சிறுத்து ஏதோ ஒண்ணா என்னது சொல்ல, நீங்க ஏதாவது ஓதிட்டு வாங்க. ஒரு நானூத்தி ஐம்பது தடவை உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். தினந்தோறும் ஓதி பழக்கப்பட்டுட்டா ஓதிட்டு வாருங்க. அல்லாஹ் மூணு பாக்கியத்தை சொல்றான். இந்த திக்ர் ஓதுனா குர்ஆன்ல மூணு பாக்கியம் அல்லாஹ் சொல்றான். மூன்று பாக்கியம், ஃபன் கலபு பி நிஅமத்தின் மினல்லாஹ் வ ஃபதுலின் லம் யம்சஸ்ஹும் சூ வத்தபஉ ரிദ്வானல்லாஹ். விளக்கி சொல்லல, நிஅமத்துகள் நம்மை தேடி வரும். இந்த திக்கரை ஓதினால் நிஅமத்துகள் நம்மை தேடி வரும் அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது, அல்லாஹ் நமக்கு தந்த பாக்கியங்களில் எந்த கெடுதலும் வராது. அல்லாஹ் நமக்கு தந்த பாக்கியம் ஃபதுல், ஏதோ ஒரு அருள், உலகியல் ரீதியான ஏதோ, அதுல எந்த கெடுதலும் வராது. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான். மூணாவது அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். குர்ஆன்ல ஒவ்வொரு திக்ருக்கும் உரிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி குர்ஆன்ல லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல்லாஹ், எவ்வளவு அற்புதமான திக்ருங்க. யாரும் எந்த கட்டத்திலும் எந்த நிலையிலும் வந்து உதவி செய்யலாத அந்த நேரத்தில் அந்த திக்ர் ஹதரத் நபியுல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சல்லாசமனத்துல கேட்டாங்க, நாயகமே இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டும்தான். அல்லாஹ் அந்த ஆயத்துல பின்னால என்ன சொல்றான்? வ கதாலிக நுன்ஜில் முஃமினீன், இதுபோல் மூமின்களுக்கும் நாம் ஈடேற்றத்தை அளிப்போம், கவலையை போக்கி அவர்களுடைய சிரமங்களிலிருந்து மீட்சியை கொடுப்போம் அல்லாஹ் சொல்றானே, பார்க்கலையான்னு கேட்டாங்க. இது மாதிரி குர்ஆன்லயும் நிறைய திக்ர் இருக்குது, ஹதீஸ்லயும் நிறைய திக்ர்கள் இருக்குது. ஒவ்வொரு நேரத்திலும் பள்ளிக்கு நடந்து வர்றோம், ஒரு நூறு தடவை அதை ஓதிக்கிறோம், ஒரு நூறு தடவை இந்த திக்கரை ஓதிக்கிறோம். அப்படி ஒரு நேமமாக திக்கரை பழக்கமாக ஆக்கி வைக்கக்கூடிய இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னமல்ல அமால் பின்னியாத்துங்கிற ஹதீஸை கொண்டு தொடங்குறாங்க, ஒரு திக்கரதை கொண்டு தான் முடிக்கிறாங்க. கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இன்தர் ரஹ்மான். ரெண்டு வார்த்தைகள் நாவிலே சொல்வதற்கு லேசானது, ரப்பினுடைய தராசை நெருக்கக்கூடிய நன்மையை நெருக்கக்கூடிய தராசிலே கனமானது, ரஹ்மானுக்கு ரொம்ப நேசமானது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். ஓதணும். கேரளத்தில எல்லாம் பார்த்தீங்கன்னா மகரிபுக்கு முன்னால பள்ளிகள்ல என்ன செய்வாங்க, சத்தம் போட்டு ஓதக்கூடிய ஒரு பழக்கம், எல்லாரும் சேர்ந்து ஓதக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது இல்லையா? அவ்வளவு மாண்பான திக்கர்கள். அதனால ஏதோ ஒரு திக்கரை நேமமாக செய்து வரக்கூடிய ஒரு பழக்கத்தை காலை மாலையில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஏதோ குறைஞ்ச அளவாவது ஒரு சின்ன சதக்கா, ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா கொடுக்குறோன்னு வைங்க, ஒரு கேட்டு வர்றாரு, ஒரு பத்து ரூபா கொடுக்குறோம், ஏதோ ஒரு சதக்கா. சதக்கா இல்லாமல் நம்முடைய நாள் கழியக்கூடாது, ஒரு நாள் கூட கழியக்கூடாது. இதை நம்முடைய வாழ்க்கையில் பேணுதலாக்க வேண்டும். அதை போல் இங்கே அடிப்படையாக வைத்து, எதை அடிப்படையாக வைத்து இந்த பெருவிழா நடத்தப்பெறுகிறதோ அந்த மாண்பான மஸ்ஜிதினுடைய அசல் விஷயம் தொழுகை. ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகையை நம்ம ஹிசாப் பார்க்கணும். இதிலிருந்து தொழுதுட்டோமா கரெக்டான். தொழுகையாளிகளை பொறுத்தவரையில தஹஜ்ஜத் தொழுகை அவங்க ஃபர்து மாதிரி ஆக்கிக்கிறணும். தொழுகாதவங்க அஞ்சு தொழுகை கரெக்டாக தொழணும். தொழுகையாளிகளா இருக்கிறவங்க அவங்க வந்து தஹஜ்ஜத் தொழுகையை நியமமா பேணிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீயத்து வைக்கலாமா? பாக்கியமானது. உலகத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நேரம் தஹஜ்ஜுடைய நேரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் உதித்த நேரம், அவர்களுக்கு நுபுவத்து வழங்கப்பட்ட நேரம் தஹஜ்ஜுடைய நேரம், நுபுவத்து வழங்கப்பட்ட நேரம் தஹஜ்ஜுடைய நேரம். ஃபலா உக்ஸிமு பில் குன்னஸில் ஜவாரில் குன்னஸ் வல்லைலி இதா அஸ்அஸ வஸ்ஸுப்ஹி இதா தனஃபஸ் இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். விளக்கம் சொல்லல, ஹஸரத் மாட்ட கேட்டுக்காங்க. அது உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முதன் முதலாக நுபுவத்தை கொடுத்த நேரம் தஹஜ்ஜுடைய நேரம். அது மாதிரி அல்லாஹ் அடியார்களோடு நெருங்கி வரக்கூடிய நேரம் அந்த தஹஜ்ஜுடைய நேரம். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே தஹஜ்ஜதை பற்றி மாத்திரம் இஷாரத்தன் கினாயத்தன் சராஹத்தன் நாற்பது இடத்துக்கு மேல அல்லாஹ் சொல்றான்னு சொல்றான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போய் சொன்னாங்க இல்லையா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி கிணத்துல தள்ளி விட்டோம், நினைச்சாலே மனசுல வேதனையா இருக்குது, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், எங்களுடைய தகப்பனார் அவர்களை எங்களுக்கா நீங்க அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க, ஒரு நேரம் இருக்குது அப்போ நான் செய்யறேன்னு சொன்னான். அது தஹஜ்ஜுத் நேரம்னு எழுதுவான். ஒரு நாற்பது நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தஹஜ்ஜுதுல நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா அது கபூலாகும். அதனால தொழுகை பொதுவாக, குறிப்பாக தஹஜ்ஜுதினுடைய தொழுகை, இந்த அஞ்சு விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்க பேணிக்கிறோம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த நசீபை தந்தருள் புரிய வேண்டும். அருமையானவர்களை, முதலாவது துஆ. துஆ கொஞ்ச நேரமாவது துஆ செய்யக்கூடிய பழக்கம். இரண்டாவது குர்ஆனுடைய ஆயாத்துகளை சில ஆயாத்துகளாவது ஓதக்கூடிய ஒரு உயர்வான தன்மை. மூன்றாவது திக்ர், அதை நம்முடைய கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சதக்கா, அதாவது ஒருவருக்கு ஒரு சதக்காவுடைய தன்மை, அது அஸ்ஸஹி ஹபீபுல்லா வலவுக்கான ஃபாசிகா. உலகத்துல சில பாவங்களை செய்தாலும் சரி, யார் சதக்கா செய்கிறாரோ அல்லாஹ்வுடைய நேசர்னு வருது. அல்லாஹ்வுடைய நேசர் அவர். அந்த பண்பு நம்மள்ட்ட வளர்த்துக்கிறோம். நிறைவாக நம்முடைய தொழுகை, குறிப்பாக தஹஜ்ஜுத். அருமையான பெருமக்களே, அதனால நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில நிம்மதிக்கு என்ன செய்யணும்? ஹஜ்ரத்?
ரெண்டே ரெண்டு விஷயம்தான். குடும்ப வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ரெண்டு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரி, சாரி போதும். எதை சொன்னாலும் சரி, ஏன் இப்படி செய்தீங்க, சாரி, முடிஞ்சு போச்சு. குடும்ப வாழ்க்கை நிம்மதி ஆயிரும். விரிவா சொல்றதுக்கு இல்லை. அதனால் அருமையான பெருமக்களே, நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹுடைய மஸ்ஜிதோடு உள்ள ஒரு தொடர்பு, அதனுடைய ஒரு பிழ பெருவிழா. அதற்கு ஆதங்கப்பட்டாங்க ஊர்க்காரங்க, பல்வேறு இடத்திலிருந்து உள்ளவர்களெல்லாம் இங்கே ஒட்டுமொத்தமாக பார்க்கிறேன், உணர்ச்சி வசப்பட்டு நிற்கிறேன், என்னால் பேச இயலல்லைன்னு சொன்னாங்க. பணிவோடு உங்களிடத்தில் கேட்கிறேன், வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி ஏதாவது ஒரு விழா, குறிப்பாக நமது உயிரினும் மேலான கண்மணி Mohamed rasul ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருவிழாவை நீங்கள் ஆனந்தத்தோடு இன்பத்தோடு ஒரு சிறப்பான மௌலித் மஜ்லிஸ் வச்சு ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீளாத பெருவிழாவை நடத்தி அதன் பேரால நீங்க மக்களுக்கு ஒரு உணவையும் தானமாக கொடுத்து பாருங்கள், ஊர் செழிப்பாயிரும், எல்லா நிலையிலையும் பாக்கியம்.